தோரணமலையில் வேல் பூஜை நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில். இந்த கோவில் அகஸ்தியர் மற்றும் தேரையர் போன்ற சித்தர்களும் முனிவர்களும் வழிபடப்பட்ட பழமையும் பெருமையும் உடையதாகும். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளியன்று மலை மீது உள்ள சுனையிலிருந்து தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல ஆவணி மாத கடைசி வெள்ளி மற்றும் கார்த்திகை சிறப்பு பூஜைக்காக உற்சவர் சிலையை சுற்றிலும் வேல்களை அடுக்கி வைத்து வேல் பூஜை நடைபெற்றது. தோரணமலை பெண் பக்தர்கள் சார்பில் வேல் மாறல் எனும் மந்திரம் கூறி வேல் வழிபாடு செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. காலை, மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் சிறப்பாக செய்திருந்தார்.
பழத்திலுள கணத்தொகுதி களிப்பினுனை அளிப்பதென மலர்க்கமல கரத்தினுனை இருகவலையும் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை விரித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்.
நெறிவோனே முருகாவேல் கொண்டும் வேலை பண் நெறிவோனே. வீரம் கொள் சூரர்க்கும் குலகாலா, வீரம் கொள் சூரர்க்கும் குலகாலா, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே. நானன்று மார்தட்டும் பெருமாளே, நானன்று மார்தட்டும் பெருமாளே, நானன்று மார்தட்டும் பெருமாளே, நானன்று மார்தட்டும் பெருமாளே. தோரணமலை முருகனுக்கு அரோகரா, அழகு முருகனுக்கு அரோகரா.